ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடையில் இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கிற டோலோ சில்க் சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 240 ரூபாலேருந்து 500 ரூபாய்க்குள்ளே இருக்குது. இது எல்லாமே ஹேங்கர் கலெக்ஷன் தான், நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. சேரீயோட பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜரி டிசைன் வந்திருக்கு. இது டோலோ சில்க் இது வந்து ரேட்டு கம்மியில் உள்ளது இருக்குது. ரேட்டு அதிகம் உள்ளது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக சில்க் சேரீ செக்ஷனில் தனியாக வச்சுருக்காங்க. இந்த க்ரீன் வித் ரெட் கலர் நல்லா ஷைனிங் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ஜரி பார்டரும் வந்திருக்கு. ஜரி பார்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யானை படம் போட்டு டிசைன் அழகாக கொடுத்துருந்தாங்க. அதில் இது yellow with pink with blue colour, மூணு கலரில் இந்த சேரீயோட கலர் வந்திருக்கு. நல்லா செக்குடு பட்டில் ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அழகாக இருந்தது இந்த சேரீ. அதே டிசைனில் இந்த பர்பிள் எல்லோ வந்திருக்கு. இந்த ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருந்தாங்க. 520. இந்த சேரீ நல்லா அழகாக இருந்தது. அதே இந்த பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த டோலா சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் பார்டர் ரெண்டு சைட்லையுமே கொடுத்துருக்காங்க. க்ரீன் வித் டார்க் ப்ரௌனில் பார்டர் வந்திருக்கு. அதுலேயும் இந்த சேரில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் சேரீயோட பாட்டத்தில் கலர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டருக்கு மேலே ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இந்த ப்ளூ கலர் பார்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிச்சுவாய் டிசைன் கொடுத்துருந்தாங்க. சேரீயோட பாட்டமில் வந்து செக்குடு பட்டன் வந்திருக்கு. எல்லோ வித் பர்பிள் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட்டி ஜரி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ராமர் green multi colour floral design வருது. பார்டர் வந்து ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு வந்து இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதே டிசைன்லேயே பர்பிள் க்ரீனு கொடுத்துருக்காங்க. இந்த pink with blue colour saree வந்து பாந்தினி டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீ, இந்த க்ரீன் கலர் சேரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மயில் டிசைனு, மயில் தோகை எல்லாம் கொடுத்து டிசைன் சூப்பராக இருந்தது இந்த டிசைனு. இதே டிசைன்லேயும் உங்களுக்கு பக்கத்துலேயே வேறு வேறு கலர் நிறையா கொடுத்துருந்தாங்க. பார்டர் வந்து ப்ளூ கலரில் வந்திருக்கு. 525 இந்த சேரீ ரேட்டு. நல்ல ஒரு 3D silk மாதிரி நல்லா அழகாக சைனிங்காக இருக்குது பாருங்கள் இந்த சேரீ. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 525. அங்கே ஒரு மயில் டிசைன் போட்டு சேரீ பார்த்தோம். அதே டிசைன்லேயே இது நல்ல ஒரு லைட் பர்பிளில் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்து அழகாக கொடுத்துருந்தாங்க. டோலா சில்க்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் பார்டர் ஜரி பார்டர் இல்லாமல் உங்களுக்கு சிம்பிளாக ஃப்ளோரல் டிசைன் மட்டும் போட்டு கொடுத்துருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. ஜரி பார்டர் கொடுத்த சேரீ இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சேரீ லுக்கில் அழகாக இருக்கும்.
இந்த பிங்க் சேரீ ரொம்ப சூப்பராக இருந்தது. 520 இந்த சேரீ ரேட்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 575. இந்த பாந்தினி டிசைன் போட்டு சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. சேரீயோட பாட்டம் கலரு பார்டரோட கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. இந்த பர்பிள் வித் ப்ளூ ரொம்ப அழகாக இருக்குது. அதில் இந்த மல்டி கலர் செக்குடு போட்ட டோலா சில்க் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்திருக்கு. நல்லா அழகாக இருந்தது. இந்த சேரீ ரேட்டு 465. இந்த பிங்க் கலர் டோலா சில்க் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாங் பார்டர் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு 545. அதில் க்ரீன் கலரும் வந்திருக்கு. இந்த grey with blue colour border வந்து பார்த்திங்கன்னா நல்லா பத்திக் பாந்தினி டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு 525. இந்த கிரே கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இது முந்தி டிசைன், இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக தான் ப்ளவுஸ் வருது. நல்ல ஒரு லெமன் எல்லோவில் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பர்பிளில் கொடுத்துருக்காங்க. இந்த டோலா சில்க்லாம் புதுசாக வந்தது. நல்ல ஒரு குட்டி லைன் டிசைனாக அழகாக கொடுத்துருந்தாங்க. நெருக்கமாக இருந்தது அந்த லைன் டிசைனு. 465 இந்த சேரீ ரேட்டு. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 465.
இந்த white with green colour saree rate 520. இந்த பிளாக் கலர் டோலோ சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலம்கரி டிசைன் அழகாக கொடுத்துருந்தாங்க. 520 இந்த saree rate. Lemon green சூப்பராக இருப்பாருங்க. லெமன் க்ரீன் வித் பார்டர் வந்து டார்க் க்ரீன் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலம்கரி டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த லெமன் க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிச்சுவாய் டிசைன் கொடுத்துருந்தாங்க. பார்டர் வந்து பர்பிளில் வருது. இந்த ஒயிட் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. 520. இந்த க்ரீன் அழகாக இருப்பாருங்க. க்ரீன் வித் பர்பிள் சூப்பராக இருக்குது. 570 இந்த சேரீ ரேட்டு. நீங்கள் யூனிஃபார்ம் சேரீ மாதிரி செட்டாக எடுக்கணுன்னாலும் ஒரே கலரில் நிறைய கலெக்ஷன் வந்து இந்த சேரீயில் வச்சுருக்காங்க. நீங்கள் உங்கள்கிட்ட கேட்டு பார்த்து எடுங்க. இந்த டோலோ சில்க் கலெக்ஷன் கீழேயே இருக்குது. இந்த டோலோ சில்க் வந்து நம்மளுக்காக 3 சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. ஒரு மயில் டிசைன் போட்டு சேரீ நல்ல ரொம்ப அழகாக இருந்தது. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. பார்டர் வந்து க்ரீன் கலரில் வருது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இந்த மயில் மயில் தோகை டிசைன் ரெண்டுமே கலந்தான் கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த டோலோ சில்க் பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். பார்டர் வந்து நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் வந்திருக்கு. இதான் முந்தி டிசைனு. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இந்த டிசைன் தான் வரும். இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் பொம்மையே உடுத்திருந்தது இந்த சேரீ. இருந்தாலும் இந்த சேரீ பிரித்து காமிக்க சொல்லியிருந்தேன் அவங்ககிட்ட. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் சூப்பராக இருப்பாருங்க. நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி டிசைனு.